இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி செய்ய போறோம் ஹோட்டல் ஸ்டைலில். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல வந்து 3/4 லிட்டர் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே 10 கிராம் அளவுக்கு கல்பாசி, ஒரு 5 கிராம் லவங்கம், 10 கிராம் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் பட்டை. இதை வந்து நம்ம தாளிப்புக்காக சேர்த்துக்க போறோம். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம். இதை வந்து சேர்த்துடலாம். ஒரு 200 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு. இதுக்கு மேல வந்து நல்லா பச்சை வாசனை இல்லாம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து ஃபர்ஸ்டே சேர்த்துட்டு நல்லா சிக்கன் வந்து உருண்டு வரணும். அந்த அளவுக்கு சிக்கனை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா இருக்கும் நமக்கு சிக்கன் குழம்பு. சிக்கன் வந்து வதக்காத செய்யக்கூடாது. வந்து ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சட்டியில சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கே கம்மியாக தான் சிக்கன் சேர்ப்பாங்க. அப்போ வந்து எப்படி அந்த வாசனை வந்து நல்லா இருக்கும் சிக்கன் குழம்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கறியை வந்து எண்ணெயிலேயே வதக்கிறதுனால தான் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால வந்து சிக்கனை போட்டுட்டு எப்பவுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ என்னென்ன மசாலா எடுத்து வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லித்தூள் 100 கிராம், 70 கிராம் மிளகாய் தூள், சிக்கன் மசாலா 70 கிராம், கறி மசாலா 50 கிராம், 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்து வச்சிருக்கோம். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, சிக்கன் வந்து நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். பாருங்க, மசாலாவை சேர்த்துடலாம். அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 5 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். அப்படியே பிளாக் பெப்பர் வந்து 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சு இப்போ வந்து எசன்ஸ் எடுக்க போகிறோம். கறி குழம்பு அப்படின்னாலே ஹோட்டலில் போய் பார்த்துருந்தீங்களா தெரிஞ்சிருக்கும், மேலே வந்து ஆயில் மிதந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றின பிறகு நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து இதுல இருந்து எசன்ஸ் அப்படிங்கிறது வந்து மேலே வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஆயில், நம்ம ஊற்றின ஆயில் பிரிஞ்சு வரும். அதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்போதான் வந்து நம்ம குழம்பு வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஆயிலை வந்து மேலே கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கலாம். பார்க்கவே நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த கறி வந்து வேகட்டும். அப்படியே ஆயிலும் மேலே வந்துடும். கொஞ்ச நேரம் வந்து கறி வேகட்டும். இப்போ பாருங்க, எசன்ஸ் வந்து நமக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எசன்ஸ் எடுத்துக்கலாம் தனியாக ஒரு பாத்திரத்தில். இந்த மாதிரி ஆயில் வந்து லைட்டாக கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா பிரியும். இதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து அரவைக்கு நம்ம 6 தேங்காய் துருவி வச்சுருக்கோம். 1/2 கிலோ பொட்டுக்கடலை, கல்பாசி 5 கிராம், சோம்பு 10 கிராம், ஸ்டார் பூ 4, லவங்கம் 5 கிராம், பட்டை 10 கிராம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவிலேருந்து நம்ம எசன்ஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த அரவையை வந்து சேர்த்துக்க போகிறோம். சிக்கன் கிரேவி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி பதம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இந்த அளவுக்கு கெட்டி வச்சிருக்கோம். அப்போதான் வந்து நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா நமக்கு வந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு வடை சட்டியில் வந்து நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சோம்னா தான் அந்த கருப்பு கலரில் வரும். நீங்கள் வந்து கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க, கருப்பாக இருக்கும் குழம்பு. ஆனால் வந்து நம்ம வீட்டில் செஞ்சால் அந்த மாதிரி கருப்பு கலர் வராது. அந்த கருப்பு கலருக்கு வந்து காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இரும்பு வடை சட்டியில் செய்கிறதுனால தான் நமக்கு வந்து அந்த கலர் வந்து நல்லா கருப்பாக கொடுக்கும். பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் சிக்கன் கிரேவி செய்து பாருங்க. ஏன்னா நம்ம வந்து விறகடுப்பில் வந்து சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை மணி நேரமாக நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சிக்கன் கிரேவி எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த எசன்ஸை வந்து மேலே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.